பிள்ளைகளே, இளம் தலைமுறை நாட்டின் நெஞ்செலும்பு. ஆனால் இருள் உங்களை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் விஷக்களிம்பு உண்டால் உயிர் கரையும், கடத்தினால் மரணக் கயிறு கழுத்தில் இறுகும். மது அமுதமல்ல, நஞ்சு. புகை பனிமூட்டமல்ல, உயிரை நெரிக்கும் புகை. இளம் வயதில் உடல் எரியும், எதிர்காலம் சிதறும், ஆன்மா சங்கிலியில் அடையும். இவை அனைத்தும் மாய வலை. தோன்றுவது சுகம், தருவது துன்பம். எழுந்திருங்கள் இளம் தலைமுறை. ஒளி வழியே நடந்தால் வாழ்வு விளங்கும். தர்ம வழியே நடந்தால் ஆன்மா மலரும். நினைவிருக்கிறதா? பிறந்த நாளிலிருந்தே உங்கள் பெற்றோர் அளவற்ற அன்பில் உங்களை தாங்கி வந்தார்கள். தாயார் தனது இரத்தமும் மூச்சையும் கொடுத்து உங்களை பெற்றார். தந்தை தனது தூக்கத்தையும் வியர்வையையும் ஆனந்தத்தையும் தியாகம் செய்து நீங்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக உழைத்தார். பகலும் இரவும் உங்களை உயிரைப் போல காத்து வந்தார்கள். ஆனால் உங்கள் திருப்பலி என்ன? கட்டுப்பாடில்லாமை, அகந்தை, கவனக்குறைவான வாழ்க்கை. உங்களை வளர்த்த இதயங்களை நீங்கள் காயப்படுத்துகிறீர்கள். அவர்கள் அமைதியாக சிந்தும் கண்ணீரை உணர்கிறீர்களா? இரவின் மௌனத்தில் அவர்கள் செலுத்தும் பிரார்த்தனைகளை நீங்கள் கேட்கிறீர்களா? நீங்கள் தேடி ஓடும் இளமை, சுகம், இன்பம் இவை அனைத்தும் தற்காலிகம். இளமை வாடும், அழகு குன்றும், செல்வம் மறையும். ஆனால் நீங்கள் கொடுத்த துன்பம் என்றென்றும் நினைவில் நிற்கும். ஆனால் பிள்ளைகளே, தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு செயலும் உங்கள் விதியை எழுதுகிறது. உடல் ஒரு நாள் மண்ணாகும், ஆனால் உங்கள் செயல்கள் என்றென்றும் ஒலிக்கும். உங்களை பற்றி சொல்லப்படும் வார்த்தை மரியாதையா அல்லது நிந்தனையா? பிள்ளைகளே, விழித்துக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை வீணாக்க பிறந்தது அல்ல, உயர்வதற்காகத்தான் கிடைத்தது. பெற்றோருக்கு கடமை உணர்ந்து வாழுங்கள். ஒழுக்கத்துடனும் தர்மத்துடனும் பக்தியுடனும் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டுமே தவிர சாபமாக இல்லாமல் இருக்கட்டும். ஒளியின் பாதையை தேர்ந்தெடுக்குங்கள். உங்களுக்காக செய்யப்பட்ட தியாகங்களை மதியுங்கள். உடல் இந்த பூமியை விட்டு மறைந்த பின் கூட உங்கள் பெயர் தீபம் போல் பிரகாசிக்கட்டும். மரியாதையோடு நினைவு கூறப்பட்டு அன்போடு சொல்லப்படட்டும். உயிரே விழாதே, எழு, உண்மையில் எழு, நன்றியிலே எழு, இறைவனின் பாதையில் எழு. வாழ்க வளமுடன்.